போட்டா
தண்ணி ஏடா கூடமாக போதும் பாருங்க.
ஐயா அதான் அபிஷேகம் பண்ணுறதுக்குள்ள கரெக்டாக இதுவாகிடுங்க.
வாங்க தண்ணி. அதான் அதான்
அபிஷேகம் பண்ணி ஊற்றினா அது இதுவாகிடும்ல.
நீங்கள் கழட்டிடுங்க அதை கொஞ்ச நேரம். அப்படியே முடிச்சுட்டு மாட்டிடுங்க.
ஆ இல்லை இல்லை ஆயினே இருக்கு, ஆயினே இருக்கு.
ஆ அப்படியே இருக்கட்டுமா? சரி சரி.
ஆ நீ பண்ணுப்பா, உள்ளே போய் பாப்பா. எங்கே சிவா போட்டு சிவா சிவா ஆ இந்த காய்ச்சல் மாதிரி வந்துட்டேன். அக்கா எங்கம்மா போயிட்டீங்க? அம்மா நான் பண்ணுறேம்மா.
நீங்கள் ஏற்றி பாருங்க, நல்லா இருக்குமா? ஒரு
சரி சரி ஐயா,
சூடாக போகணும்.
நான் பண்ணுறேன் உள்ள ஆ சரி ஐயா. திருச்சிற்றம்பலம். இரும்பிரை சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை வானிக்கும் அது ஊரெங்கோன் திருவாசகமெனும் தேன் திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட புதுமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் தேவனடி வாழ்க, தேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் கைகழல்கள் வெல்க, புறத்தார்க்கும் பேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, தலம் குவிவா உள்மகிழும் தோன்கழல்கள் வெல்க, இடம் குவிவா ஓங்குவிக்கும் ஈரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேற்று நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பமருளும் மலை போற்றி, சிவனவன் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே ஒன்றால் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை உந்தை மீறி முழுவதும் அறிய உரைப்பன்யான் தன்னுதலான் தன்னன் காக்க வந்தெழுதி என்னதற்கு எற்றாயேலா காலிறங்கி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொலியாய் என் நிறைந்து எல்லை இல்லாதானே நின் பெருந்தீர் பொல்லா வினையேன் புகழுமாறு வந்தறியேன் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் எல்லாம் என்று தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருத்தேன் எம்பெருமான். உய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடு விட்டேன். உய்ய எனது உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற பொய்யா விமலாம் விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே பொய்யாய் தனியாய மாமிமலா பொய்யானை எல்லாம் போய கலாந்தருளி மெஞ்ஞானமாகின்ற விழிச்சுடரே விஞ்ஞானம் இல்லாத என்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகலிக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிரிதிலாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்ப அழிப்பாக தருவாய் போக்குவாய் முனை புகுப்பாய் நின்றெழும்பின் நாட்டத்தின் ஏரியாய் சேயாய் நனியானே மாற்றமா மனம் கமல நின்ற மறையோனே கலந்த பால் கண்ணோடு நீ கலந்தால் போல சிறந்த அடியார்க்கு சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் இனங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏந்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் மல்வினியன் தன்னை மறைத்திட மூடிய மாய நிலை மரம் பாம்பு என்னும் மரம் கைத்தால் கட்டி புறத்தல் போத்தென்னும் புழக்கும் மொழி பழந்தோர் ஒன்பது வாங்கி குடிலை மலங்க புலமெங்கும் வஞ்சனை செய்ய விளங்க மனத்தால் விமலா உனக்கு கலந்தன்வாகி அசைந்துள்ளுருகும் நலந்தான் இல்லாதான் சிறியற்கு நல்கி நிலந்தல் மேல் வந்தெழி நீர்கயல்கள் காட்டி அடியார்க்கு தாயினும் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலசுடரே, தேசனே தேனாரமுதே சிவபுராணே, பாசமாய் திருத்து பாரிக்கும் நாரியனே, நேச அருள் புரிஞ்சு நெஞ்சில் வஞ்சம் கெட பெறாதென்ற பெரும் கருணை பேராரே, ஆறாமுதே அளவிலா பெம்மானே, ஓராதோரம்மை தொழிக்கும் ஒளியானே, நீராய் உருகி என் ஆறுயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே, ஆதியனே அங்கும் நடுவாகி அல்லானே, இத்தன்மை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, சுத்த மெய்ஞானத்தால் தோன்றுவாம் தம் கருத்தின் நோக்கருகே நோக்கே நுணுக்கரிய நுண்முடவே, போக்கும் வரும் புணர்விலாம் புண்ணியனே, காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே, ஆற்றின்ப வெள்ளம் இங்கு நின்ற தோற்றச்சுடர் ஒளியான் சொல்லாதன் சுயமாம் மாற்றமாவையகத்தின் வேறே வந்ததுவாம் தெளிவே என் சிந்தனையில் கூத்தான உன்னாரமுதே உடையானே, ஏற்றிப்பார் விளக்குலகில் கிடப்ப ஆத்தேனே ஐயானே என்றென்று போற்றி புகழ்ந்து வழிகட்டு மெய்யானார் வீட்டிங்கு வந்து வினை பெற விசாராமே, கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே, நெம்மதில் நல்லிரில் நத்தம் பயின்றாடும் நாதனே, தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பானே, ஓ என்ற சொல்லற்கு அரியானை சொல்லு திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வார் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பலம். சங்கரனே அருணாச்சல சிவனே அண்ணாமலையானே, ஹரஹர சங்கரனே அருணாச்சல சிவனே அண்ணாமலையானே, ஹரஹர சங்கரனே அருணாச்சல சிவனே அண்ணாமலையானே.
அருள் செய்த வீடுடைய பிரமாபுரம் மேவிய மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு துதிக்க பண்ணுவது நீரு, தந்திரமாவது நீரு, பொம்மையர் தின்றது நீரு, செந்தூர வாழ்வுமை வந்தன் திரு ஆரவாரம்.
அப்பு கேமரா எப்படி இருக்குது? மூணு நாளைக்கு படக்கூடாது. சரி, நாளைக்கு ஆ சிவாய நம சிவாய நம
தாகவாகி கசிந்து கண்ணீர் மல்கி
ஒரு வாசம் என்னை பூப்பது வேதம்
சிவாய சிவாய நம
வேதம் நான்கிலும்
நான்கிலும்
சிவாய நம.
மெய்ப்பொருளாவதே நாதன் நாமம் நம சிவாயவே.
மெய்ப்பொருளாவதே நாதன் நாமம் நமசிவாயவே.
கருவாய் கிடந்து கேளேன் என்னையும் கருத்துடையேன் உருவாய் தெரிந்து உந்தன் நாமம் பயின்றேன் உனதருளாலே. திருவாய் புலி சிவாய நமவென்று நீர் அணிந்தேன் தருவாய் சிவகதி நீப்பா திருப்புலியூரானே. மார்பில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசனெந்தன் இணையடி நிழலே.
ஓசை கொடியதாம் ஆனானே
பேசப்பெறும் இனியானியே பிராணனாய் அடியேன் வைத்தானியே தேசவரகராமானானியே திருவையாறு அகலாத செம்போர் ஜோதியே. இத்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுள்ளை வைப்பாய் வெண்ணெய் என் பாலில் நல்லூர் அருட்டுறையுள் அத்தா உனக்காலாய் அல்லேனெனலாமே. வேண்டத்தக்கதை அரியோனி வேண்ட முழுவதும் தருவோனி வேண்டும் அயன்மார்க்கு அரியோனி வேண்டி என்னை வழி கொண்டாய் வேண்டி நீ அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் விருப்பமாயின்றே. உலகத்தே உலகில ஒன்றே உனக்கு கடந்தது தெளிவளர் பதங்கில் திரள் மணிக்குன்றே சித்தத்தில் சித்திக்கின்றேனே. அறிவளர் உள்ளத்து ஆனந்த கனி அம்பலவாழ தெய்வ கூத்துகந்தாய் தொண்டனேன் விளம்பும் அவ்விளம்பே. யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே. மற்றும் பல பிதற்ற வேண்டாம் மறையன்றே கற்றவை தனில் காலத்தின் நெற்றிக்கண் ஆறா உணர்த்து அஞ்செழுத்தும் போராமல் எப்பொழுதும் சொல். உலகெலாம் அது போதுதற்கு அரியவன் நிலவுலாவிய நின்மணி வேணியன் அழகினில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சிற்றம்பலம்.
வாழ்க வளமுடன்.
அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ. அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ.
திருநாள் வந்து திருநாவுக்கரசர் அழைத்து பசுவை வந்து ஒழுங்காக சொல்லியிருக்கிறார்கள்.
அன்புடைய மாமனோ மாமியோ நீ, அன்புடைய மாமனோ மாமியோ நீ.
மேலக்கடவுர் ஆழ்வார் முந்திய தெய்வப்பெருமான் ஆழ்வார்
ஒப்புடைய மாதரோ ஓன் பொருளும் நீ, ஒப்புடைய மாதரோ ஓன் பொருளும் நீ.
பதிகம்
துணையாய் என் நெஞ்சம் துயர்ப்பிப்பாய் நீ, துணையாய் என் நெஞ்சம் துயர்ப்பிப்பாய் நீ.
வாழ்க எல்லாரும்
ஓர் புறமும் சுற்றமும் ஓர் ஊரும் நீ, ஓர் புறமும் சுற்றமும் ஓர் ஊரும் நீ.
கலவும் கோலவர்தோடு
இறைவன் நீ ஏறுந்த செல்வன் நீயே, இறைவன் நீ ஏறுந்த செல்வன் நீயே.
கண்மதி வளரும்
உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணிகழ மண்ணாந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணமருமே.
கோலவர் கொடையார்க்கு இடம் பிறவும் மேவும் நிலவும் பாட்டு அறா
பொன்னார் மேனியனே ஊழி தோலை அறக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மேலு கொன்றை அணிந்தவனே.
பலரும் காக்கடம்பூர் கரப்போலியே
மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே.
வேலவான் புறம்
அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே.
வெலவலான் புறம்பூ வேதமும் தொலவலான்
வேதமும் சொல்லவல்லான்
சுழலும் தடுமாற்றம்
சிவாய நம சுவாமி.
நமச்சிவாய். சொல்லுங்கய்யா.
பத்திரிக்கை பெருமாள் பிரம்மோற்சவம்.
ஆ,
அளவலான் மனையாழ்ந்த
மனையார்ந்த
வெண்தோழியை
தோழியை
பரவலா
சிவாய நம.
படம்பூ
சரி.
பரப்போலியே
ஆ, நாளைக்கு மாலை
தொழாது
நாளைக்கு காலையில் எட்டு மணிக்கு அன்னதானம்.
உயிர்முடியும்
மணி தான் விடுவாங்க.
பணி செய்து எழா எழுவார்
செய்தெழா எழுவார்
பணி செய்தெழாவர்க்கு
வைக்கலாமா?
செய்தெழாவையழா.
வையெழா எழுவார்
வைகராது எழுவார் அவர் எழுக
அவர் எழுக நீர் கை கொள்ளாதெழுமின்
நீர் கை தொழாதெழுமின்
அறப்போதிலே
அறப்போதிலே
துண்ணலா மனத்தால்
துன்னலா மனத்தால்
ம்.
தொழுதெந்தனை
தொழுதென்னை
ஓம் திரியம்பிகம் யஜாமகே
அன்பால்
அன்பால்
சுகந்திம் புஷ்டிவர்தனம்
சுகந்திம் புஷ்டிவர்தனம்
உருவாக்கமின்றி
உர்வாருகமிக வந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமதாத்.
உருவார்கமிவ வந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
உருவாக்கும்
எரித்த முக்கண்ணினான்
திருவாபுரந்தோறும் நிலவுலாவிய நீர்மலி நீர்வெளியில் அழகில் சோதியினம்
கடம்பூர்
கடம்பூர் கடப்போதிலே
படத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி.
கனையுள்
துணையுள்
துணையுள் நீல மலரன கண்டத்தன்
துணையுள் நீல மலரன கண்டத்தன்
நமரர பார்வதி
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா ஏகம்பத்துரையம்மா போற்றி, பாகம் பெண்ணும்
ஆவாய் திருவே போற்றி.
ஆவாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
வாழ்த்துங்கள்.
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் எறும்பி புவிசை
உடையார்
நாம்
அன்பு ஆலிக்கும்
வான்மலர் கொண்டு
மலர் கொண்டு
அணிந்தெய்தலும்
அணிந்தெய்தலும்
தடங்கள் போற்றி.
தலைவனை சுத்தமாமலர் தூவி துதியாதே விழுதவாவினையே நெடுங்காலமே.
கல்லா பிழையும் கல்லா பிழையும் கசிந்துருகி இல்லா பிழையும் இணையா பிழையும் ஐந்தெழுத்து சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கட்சி ஏகம்பனே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம் சிற்றம்பலம் அருணாச்சலம் அருணாச்சலம்.
கைகளும் என்னாலும்
கைகளும் என்னாலும் கண்ணினார் கடம்பூர்
கடம்பூர்
கரக்கோயிலே. அங்கை ஆறுகள் ஏந்தி நீராடலும் மகிழ்ந்து உடன் மார்கழி
சிவாய நம சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவ சிதம்பரம் நம சிவாய சிவாய நம.
நங்கையாம் உறையும் கரக்கோயிலை தம் கையால் தொழுவார்களை தாயுமே.
இப்போ நெல் அப்போ முடிச்சிடலாம். தலைப்பாலாம் சூப்பராக இருக்கிறா அப்படி இது சாமி.
நங்கடம்பனை பெற்றவள் வன்னியன்
அப்படின்னு அப்படின்னு சிவாய நம.
தென்கடம்பை திருப்பர.